Actress Myna Nandhini அவங்க ப்ரெக்னெண்ட்டாக இருக்கேன் அப்படிங்கிற விஷயத்த அவங்களே அனௌன்ஸ் பண்ணியிருக்காங்க. இந்த விஷயம் பலருக்கும் ஷாக்கிங்காக இருக்குது அப்படின்னு தான் சொல்லணும். myna nandhini யோகியை ரெண்டாவதாக தான் மேரேஜ் பண்ணிக்கிட்டாங்க. இவங்களுக்கு மேரேஜ் ஆன கொஞ்ச நாளே துரு அப்படின்னு ஒரு பாய் பேபி பிறந்திருந்தாங்க. அதுக்கப்புறமா அவங்க சினிமாலையும் நிறைய நடிக்க ஆரம்பித்தாங்க. விஜய் டிவியில் நிறைய ஷோஸ் பண்ணிகிட்டு இருக்கிறது, ப்ரமோஷன் வீடியோ போடுறது அப்படின்னு சொல்லிட்டு ரொம்பவே பிஸியாக மாறிட்டாங்க. அது மட்டும் இல்லாமல் விஜய் டிவிலையும் நிறைய ஷோஸை இவங்க தான் ஹோஸ்ட் பண்ணிகிட்டு இருந்தாங்க. இந்த நிலையில் கொஞ்ச நாளாகவே இவங்க எந்த ஒரு டிவி ஷோஸ்லேயும் வராமல் இருக்காங்க. மேலும் இப்போ அவங்க ப்ரெக்னெண்ட்டாக இருக்கு அப்படிங்கிற விஷயத்த அனௌன்ஸ் பண்ணியிருக்காங்க. myna nandhini அவங்க வீட்டில் இருக்க எல்லாரையும் கூப்பிட்டு அவங்க ரெண்டாவதாக ப்ரெக்னெண்ட்டாக இருக்க அப்படின்னு சொல்லிட்டு ப்ரெக்னென்சி கிட்ட வச்சு எல்லார்ட்டையும் காமிச்சிருக்காங்க. எல்லாருமே இதை ஆரம்பத்தில் நம்பாமல் தான் இருந்திருக்காங்க. யோகி கூட ஒரு கட்டத்தில் நம்புற மாதிரி வந்து அதுக்கப்புறம் யோசிச்சிருக்காரு. கடைசியாக myna nandhini நான் உங்க எல்லாரும் ப்ராங்க் பண்ணேன், சும்மா விளையாட்டுக்கு பண்ணேன் அப்படின்ற மாதிரி ஃபன்னியாக பேசியிருக்காங்க. ஆனால் எண்டிங்கில் யோகி என்ன சொல்லியிருக்காருன்னா, கண்டிப்பாக ரெண்டாவதாக ஒன்று பிறக்க தான் போகுது அப்படின்ற மாதிரி ஒரு ட்விஸ்ட் கொடுத்துருக்காரு. myna nandhini இந்த விஷயத்த ஒரு ப்ராங்க் மாதிரி தான் பண்ணியிருந்தாங்க. ஆனால் யோகி சொல்கிறத வச்சு பார்க்கும்போது உண்மையிலேயே இவங்க ப்ரெக்னெண்ட்டாக கூட இருக்க வாய்ப்பு இருக்குது அப்படின்ற மாதிரி தான் பலருமே இந்த விஷயத்த ட்ரெண்டிங்க்கு கொண்டு போயிட்டுருக்காங்க.